அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஆதரிக்கிற தேவன், உன்னை விசாரிக்கிற தேவன், உன்னை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாதவர். உன்னை ஆதரிக்கிற விசாரிக்கிற தேவன் மீதே உன் பாரங்களை கவலைகளை நீ வைத்து விடுவாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஆதரிக்கிற உன்னை விசாரிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன தோரப கபரகதொரியான் துரீமனகதலபோ நீமனாலதர ஹந்து நீமனகதலபோ கபலக தூரிஹானதன போஷபல ஹுந்தனகதனபா திஹாலதன போது ரீமனகதல போக்கபல ஹுந்தனகதன மகதி நிஹானதனமோ ரிஹாலதர போஷபார ஹுந்தன ஹோது நிஹானதனமோ மினிஹோலதர போஷபர ஹுந்தர ஹாது ரீமேகபரகதரபோ தீமனாலதர ஹந்துரி மனகதல போது ரிஹாலதரபோ திஹாந்தர ஹோது நீமன தோர பரதர போஷபல ஹுந்தரகதனபோ திஹாலதரீ பரி ஹந்தரகதனபோ. ஏன் நீ நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுகிறாய், கலங்குகிறாய்? ரிஹாலதர போக்கமனகதரபோ, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று ஏன் கவலைப்படுகிறாய்? ரிஹாலதர போஷமன குதூரி ஹந்துரி மனகதரபோ ரீமி நீகால ஹந்தன ஹோது நீமாக்கமனகதரபோ ரிஹாலத நீமன ஹந்துனகதனமா ரியாலது ரீமனகதரபோ. உன் பாரங்களை, உன் வேதனைகளை, உன் கவலைகளை நீ என் மீது வைத்து விடுவாயாக. ரீபரகாலத ரகோதுரி மனகதரபோ. ஏன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்குகிறாய்? ரீமனாலதரபோ ஷபரகதுரியாந்துரி மனகதரபோ. உன் வழிகளை எல்லாம் நீ என் மீதே ஒப்புவித்து என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீபரகாலதரபோ ஷபரகுதுரியாலதரபோ. நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். நீமனாலதரஹந்துரி மனகதரபோ. உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் நான் விளங்க பண்ணுவேன். நீ மானகந்துரி மனகதலபோ தியாரதுரி மனக்கபரகதரபோ. தெளிந்த புத்தியோடு விழித்திருப்பாயாக. நீமனாலதரஹந்துரி மனதரபோ. உன் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறானே. ரீமனாலதரஹந்துரி மனகதரபோ. விழித்திருப்பாயாக. ரீமனாலதரஹந்துரி மனதலபோ கபரக துணி மனகதரபோ. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னை ஆதரிக்கிற தேவன், உன்னை விசாரிக்கிற தேவன், உன்னை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாதவர். அருமையான தேவ பிள்ளையே, உன்னை ஆதரிக்கிற விசாரிக்கிற தேவன் மீதே உன் பாரங்களை, உன் வேதனைகளை, உன் வியாகுலங்களை, உன் கவலைகளை வைத்து விடுவாயாக.
ஒருபோதும் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்காதிருப்பாயாக. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று ஒருபோதும் கவலைப்படாதிருப்பாயாக. தேவனுடைய ராஜ்யத்தையே நீ முதலாவது தேடுவாயாக. உன் வழிகளை எல்லாம் நீ தேவன் மீதே ஒப்புவித்து, தேவனிடமாய் ஒப்புவித்து அவர் மீதே நீ நம்பிக்கையாயிருப்பாயாக. அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் விளங்க பண்ணுவேன் என்கிறார். தேவனிடத்து தேவனிடமாய் உன் வழிகளை ஒப்புவித்து அவரிட அவர் மீதே நீ முழு நம்பிக்கையோடு காணப்படுவாயாக. தெளிந்த புத்தியோடு விழித்திருப்பாயாக. பிசாசானவன் உன் எதிர் எதிராளியாகிய பிசாசானவன் எவரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறானே, நீ விழிப்போடு இருப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. எப்பொழுதும் ஜெபத்தில் விழித்திருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை ஆதரிக்கிற, உன்னை விசாரிக்கிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஆதரிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாதவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி அப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாயிருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீகாந்துரி பரபோது ரீகபரகது ரிஹாந்துரி மனகதர போக்கதரிஹாந்தரபோ தீமனகலகதர போஷபல ஹுந்தனகதர மோக்கப தியாலதல போது நீமனகதரபோ ரீமான கோலதர போஷபார ஹந்துரி மனகதலபோ ரீமனாலதர போஷபால ஹுந்தர போது ரீமனகதரபோ ரீமனகதர போக்கரகாதுரி ஹந்தரகதரபா தீமனகலதர போஷபரகுதுரி ஹந்துரி மனகதரபோ ரீமாக்கபோ ரஹந்துரி மனகதலபோ. இப்பொழுது கூட தகப்பனே தங்கள் தேவைகளை குறித்து நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒரு கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆதரிக்கிற தேவன் அல்லவா, நீர் உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிற தேவன் அல்லவா.
தகப்பனே, எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு தகப்பனே, தங்களுடைய பாரங்களை, தங்களுடைய வேதனைகளை, தங்களுடைய வியாகுலங்களை, தங்களுடைய கவலைகளை உம்மீதே வைத்து விடுகிற பிள்ளைகளாய், தங்களுடைய வழிகளை தகப்பனே உம்மிடத்திலே ஒப்புவித்து ராஜா, உம்மீதே நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளாய் தகப்பனே, என் தேவன் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், என் தேவன் என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுவார் என்று உம்மீதே நம்பிக்கையோடு கூட இருக்கிற பிள்ளைகளாய், தங்களுடைய பாரங்கள் கவலைகளை எல்லாம் உம்மீது வைத்து விடுகிறவர்களாய், ரீமநாலதர போஷபர ஹுந்தர ஹோதுரி மாக்கபரகதரபோ தியாலதர ஹந்துரி மனகதரபோ ரீமநாதர ஹந்துரி மனகதரபோ. எதிராளியாகிய பிசாசானவன் எவரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறபடியினால் தெளிந்த புத்தியோடு கூட எப்பொழுதும் விழிப்போடு இருக்கிற பிள்ளைகளாய் ரீமநாதுரி ஹந்துரி மனகதரபோ ஷபாரகதரபோ முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறவர்களாய் இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருக்கிற பிள்ளைகளாய் ரீமனோலதர ஹந்துரி மனகதரபோ உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா கவலைகளும் பாரங்களும் தேவைகளை குறித்த எதிர்காலத்தை குறித்த நாளைய தினத்தை குறித்திருக்கிற கவலைகள் பாரங்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டும் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. யார் யார் கவலையோடு கூட பாரத்தோடு கூட காணப்படுகிறார்களோ, ரீமநாலதர ஹந்துரி மனகதரபோ ரீமானதரபோ ஷபகபப பரிகதரபோ ரீமினேதரி ஹந்தலகதரபோ, உம்முடைய தகப்பனை ஒரு சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை நிரப்புவதாக, இப்பொழுது நிரப்புவதாக. ரியாந்து ரீமி நிஹாதுரி பரதரபோ ரிஷமக்கரகதரபோ, உம்முடைய பிள்ளைகளை கலங்கடிக்கிற கவலைக்குள்ளாக தள்ளுகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீபர தூர மக்கரகதரபோ தீமன தூர போஷமன குந்தலகோது நிமக்கபரகதரபோ ரீமன தூர போக்கபர குந்து ரீமனகதரபோ துரீபரகதரபோ. நாளை தினத்தை குறித்திருக்கிற கவலைகள் பாரங்கள் தேவைகளை குறித்திருக்கிற கவலைகள் பாரங்கள் ரீம நாலதர போஷபர தூர மனக திரியாலதர பக்கது மனகதரபோ ரீமனு குந்தலகதரபோ துரி மானதர போஷபரகதரபோ. என் தேவன் என்னை ஆதரிக்கிற தேவன், என் தேவன் என்னை விசாரிக்கிற தேவன், என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன், என் தேவன் என்னை காப்பாற்றுகிற தேவன் என்று தகப்பனே உம்மீதே தங்களை தகப்பனே சகலத்தை ஒப்பு கொடுத்து ராஜா உம்முடைய வருகை மட்டும் உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை கர்த்தர் நிரப்பின தயவுக்காக ஸ்தோத்திரம். சகலவிதமான பாரங்களையும் கவலைகளையும் கர்த்தர் எடுத்து போட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே.
இந்த கடைசி கால தகப்பனை ஆபத்துகள், உபத்திரவங்கள், தீங்குகளுக்கு விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் காப்பாத்துங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்துக்கும் இரக்கம் செய்யுங்கப்பா. பாதிக்கப்பட்டுகிற தேசங்களை தேவன் ஒரு விசையாய் நினைவு கூறுவீராக, கண்ணோக்கி பார்ப்பீராக, இரக்கம் செய்வீராக தகப்பனே. நீர் இறங்கும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா, ஒரு விசையாய் இரக்கம் செய்யுங்கப்பா. இந்த கடைசி கால அத்தனை அடையாளங்களும் தீமைகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும் ராஜா, ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள உணர்வு உண்டாகட்டும் தகப்பனே. உணர்வற்ற இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல திறக்கப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களிலும் ஒவ்வொரு ஆத்துமாக்களிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இன்னும் அதிகமாய் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. நீர் ஒவ்வொரு தேசங்களிலும் எழுந்தருளுவீராக தகப்பனே. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா, ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டும் தகப்பனே. உம்மாலே தகப்பனே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களில ஒரு மனம் திரும்புதல், ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் கடந்து வரட்டும் ராஜா. தகப்பனே, பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா தகப்பனே. உம்மை நோக்கி பார்த்து பிழைப்பார்களாக, உம்மையே நோக்கி பார்த்து பிழைப்பார்களாக, உம்மையே சார்ந்திருப்பார்களாக. ஆதரிக்கிற, விசாரிக்கிற, காப்பாற்றுகிற தேவனாகிய உம்மையே நோக்கி பார்த்து பிழைப்பார்களாக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே ராஜா. தெளிந்த புத்தியோடு கூட இடைவிடாமல் ஜெபத்திலே விழித்திருந்து ராஜா உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.